அனைவருக்கும் வணக்கங்க. இப்போ முழங்கால் வலி அப்படின்னாலே வயதானவர்களை பொறுத்தளவுக்கு பார்த்திங்கன்னா மூட்டு தேய்மானம் அப்படிங்கிறது தான் ஒரு முக்கியமான காரணமாக இருக்குது. இள வயசில் முழங்கால் வலி அப்படின்னாவே ஒரு அதிகமாக ஸ்ட்ரெயின் பண்ணுறது ஒரு பேட்டர்ன் இருக்கும். ரெண்டாவது பார்த்திங்கன்னா விளையாட்டு காயங்களாக இருக்கும். வயதானவங்கள் அப்படின்னாலே முழங்கால் தேய ஆரம்பிக்கும். இந்த வயது அப்படிங்கிறது என்னென்னாங்க, அறுபது வயசு அப்படிங்கிறது நம்ம ஒரு கணக்கு வச்சுருக்கோம். அறுபது வயதிற்கு மேலே வந்து மூட்டு தேய்மானம் அப்படிங்கிறது அந்த வயதானதால் வரக்கூடிய வியர் அண்ட் டேர்னு சொல்கிறோம், அதனால் வர தேய்மானம். சில டைம் இப்போ வந்து பார்த்திங்கன்னா இப்போ நவீன காலகட்டங்களில் இந்த உணவு முறைகளாக இருக்கட்டும், வாழ்க்கை முறைகளாக இருக்கட்டும், உடல் எடை அதிகமாவதாக இருக்கட்டும், நிறைய இந்த ஜங்க் ஃபுட்ஸ், இது மாதிரி நிறைய உணவு மாற்றங்கள், வாழ்க்கை மாற்றங்கள், எக்ஸசைஸ் அதாவது பயிற்சிகள் செய்யாமல் இருப்பது, இதனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த மூட்டுக்கள் டேமேஜ் ஆகிறது. இள வயது மூட்டு தேய்மானத்தை அதிகமாக பார்க்க முடிகிறது நாற்பதுலேருந்து அறுபது வயதில். ஸோ இந்த நாற்பதுலேருந்து அறுபது வயதில் முழங்கால் தேய்மானம் தான் நம்மளுக்கு ரொம்ப சங்கடமாக இருக்கும் பார்க்குறப்ப. இந்த ரொம்ப சின்ன வயசாக இருப்பாங்க, அவங்க ஒரு குழந்தை இருக்கும், சின்ன குழந்தை இருக்கும், இப்போவே எனக்கு முழங்கால் தேஞ்சு வச்சுருந்தேன் டாக்டர்னு கேட்பாங்க. அவங்க கேட்குறது நமக்கு சங்கடமாக இருக்கும். அதை விட முக்கியமான விஷயம் வந்து பார்த்திங்கன்னா மூன்று தலைமுறையை நான் பார்த்துருக்கேன் ஒரு நோயாளிகிட்ட. அதாவது அவங்க பேத்திக்கு அந்த அந்த அம்மாவுக்கு வந்து முழங்கால் தேய்மானம், இரண்டு முழங்கால்களும் உள்பக்கம் மூட்டு தேய்மானம். அது வந்து ஒரு மருத்துவருடைய அம்மா. ரெண்டு முழங்காலுக்கும் மூட்டு மாற்று சிகிச்சை, உள்பக்கம் மூட்டு மாற்று சிகிச்சை, ரோபோட்டிக்கில் வந்து பார்ஷியல் knee replacement பண்ணுறோம். அவங்க அம்மா முழங்கால் தேய்மானில் நல்லா இருக்காங்க. அவங்களோட அம்மா, அதாவது பேஷண்டோட பாட்டி, மூணு பேர் இருக்காங்க. அந்த அந்த இது இது வந்து எனக்கு ரொம்ப அதிசயமாக தோணுது. நான் மனதில் நினைத்த நிறைய விஷயங்கள் என்னென்னா, ரொம்ப வயதானவர்கள் ஒல்லியாக இருப்பாங்க, நல்ல ஆக்டிவாக இருப்பாங்க, நல்ல உடல் எடை, சாப்பிட்றதுக்கு சாப்பிட்டாலும் அந்த அந்த உடல் இப்போ வந்து பார்த்திங்கன்னா உடல் வாகு சிறுசாக இருக்கிறதுனால அந்த மூட்டு தேய்மானமே ஆகிறதில்ல. நல்லா ஓடி ஆடி வேலை செஞ்சுட்டு இருந்திருப்பாங்க, காட்டிலேஜும் நல்லாயிருக்கும். ஸோ உடல் எடை கம்மியாக இருக்கிறது, நல்லா எக்ஸசைஸ் பண்ணி அந்த இதை நல்லா வேலை செய்கிறது தான் அவங்களுக்கு எக்ஸசைஸு. அவங்க வந்து ஜிம்முக்கும் போகிறதில்ல, எதுக்கும் பண்ணுறதில்ல. ஆனால் அந்த பாட்டி நல்லா இருக்கிறாங்க, ரொம்ப ஆச்சரியமான விஷயம். அவங்க அம்மா நல்லா இருக்கிறது நம்ம ஒன்று எடுத்துக்கலாம்னு வச்சுக்கோங்க. ஆனால் அவங்க பாட்டி தேய்மானம் இல்லாமல் இருக்கிறாங்க, அதுதான் ரொம்ப ஆச்சரியமான விஷயம். பேத்தி முழங்கால் தேய்மானத்தோட ரெண்டு பக்கம் ரோபோட்டிக்கில் உள் மூட்டு மாட்டு சிகிச்சை செய்தால் நல்லா இம்ப்ரூவ் ஆகிட்டாங்க. பட் என்னென்னா என் மனதில் தோன்றிய விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா வயது முக்கியம் அல்ல, இள வயதிலேயே மூட்டு தேய்மானம் ஆகிடும். இப்போது அந்த மூட்டு மாற்று அறுவை சிகிச்சை தான் உலகத்திலே வந்து மூட்டு மா ஒரு மூட்டு மாற்று சிகிச்சையிலே வந்து Knee Replacement, முழங்கால் மூட்டு மாற்று சிகிச்சை தான் அதிகமாக செய்யப்படக்கூடிய ஜாயிண்ட் ரீப்ளேஸ்மெண்ட், அதிகமாக செய்யப்படக்கூடியது, அதிகமான சக்ஸஸ் ஆகக்கூடியது, அதிக வெற்றி சதவீதம் உள்ளது. ஆனால் பயம் யாருக்கு அதிகமாக இருக்குன்னு கேட்டிங்கன்னா முழங்கால் மூட்டு பண்ணுறவங்களுக்கு தான். முழங்காலில் மட்டும் கை வைக்கக்கூடாது அப்படிங்கிறத எல்லா நோயாளிகளும் சொல்கிறாங்க. இப்போ ஒரு காலையிலேருந்து ஒரு பத்து பேர்த்த பார்த்துருப்போம் மூட்டு தேய்மானத்தோட. பத்து பேர்த்திட்ட சொல்கிறப்ப ஒருத்தர் தான் நம்ம அதை வந்து ஏற்றக்கூடிய மனப்பக்குவம் இருக்குது. அந்த ஒம்பது பேர்த்துக்கு ஆப்ரேஷன் இல்லாமல் எனக்கு ஏதாவது இந்த பிஆர்பி இன்ஜெக்ஷன் போட முடியுமா, இல்லை எக்ஸசைஸ் ஏதாவது சொல்லிக் கொடுத்து எனக்கு ரெடி பண்ணுங்கள், டயட்டில் ஏதாவது குறைச்சிக்கலாமா, உணவு முறையில் ஏதாவது குறைச்சிக்கலாமா, இப்படின்னு மாற்றாக கேட்குற கேள்விகள் தான் நம்ம பார்க்க முடிகிறது. இதில் முழங்கால் தேய்மானத்தை இந்த பதிவு அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூட்டு தேய்மானம்னு வரும்போது எந்த நிலையில் நம்ம இருக்கிறோம் அப்படிங்கிறது முக்கியம். முதல் நிலை, இரண்டாம் நிலை, மூன்றாம் நிலை, நான்காம் நிலை நம்ம சொல்லியிருக்கோம். முதல் நிலையில் எக்ஸ்ரே நல்லாயிருக்கும், இரண்டாம் நிலையில் வந்து உள்பக்கம் மட்டும் தேஞ்சிருக்கும், மூன்றாவது நிலையில் ரெண்டு மூட்டும் தேஞ்சிருக்கும். மூட்டில் வந்து மூணு கம்பார்ட்மெண்ட் இருக்குது, அது ரெண்டு கம்பார்ட்மெண்ட் தேஞ்சிருக்கும், சில நேரம் மூணு கம்பார்ட்மெண்ட்டும் தேஞ்சிருக்கும். நான்காவது ஸ்டேஜில் எல்லாமே தேஞ்சிருக்கும், தேஞ்சு அது போக வளைஞ்சிருக்கும், கால் பெண்டாயிருக்கும். நிறைய பேர் நம்ம பார்க்க முடியும், கிராமத்தில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் கால் வளைஞ்சு அப்படியே வலி இல்லாத மாதிரி அப்படியே நடந்துக்கிட்டு இருப்பாங்க. ஸோ அதை நம்ம பார்க்க முடியுது. ஸோ அப்போ மூட்டு தேய்மானம் அப்படிங்கிறது வந்து இந்த இரண்டாம் நிலையிலிருந்து ஆரம்பித்தாவே நம்ம மருத்துவ முறைகள் வந்து தற்காலிக தீர்வாகும், நிரந்தர தீர்வாகும். இப்போ மூட்டு மாற்று சிகிச்சைனாவே நிரந்தர தீர்வு மூட்டு தேய்மானத்தை பொறுத்தளவுக்கு மூட்டு மாற்று சிகிச்சை தான். ஸோ அந்த மூட்டு மாற்று சிகிச்சைக்கு பயப்படுறாங்க நிறைய பேர். இப்போ முதல்ல ஒரு கால் நம்ம ஆப்ரேஷன் பண்ணுறதுக்கு ரெக்கவரி டைம் நம்ம சொல்லுவோம். அறுவை சிகிச்சை செய்து எவ்வளோ நாள் டாக்டர் நல்லாகலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு த்ரீ மந்த்ஸ் ஆகுங்க, மூணு மாதம் ஆனால் தான் நீங்கள் நல்லா நடக்க முடியும். சமணங்கால் போட முடியுங்களா டாக்டர் அப்படின்னு கேட்பாங்க. சமணங்கால்லாம் போட முடியாதுங்க, பழைய அப்போ நான் எதுக்கும் டாக்டர் கஷ்டப்பட்டு பண்ணணும் ஆப்ரேஷனு, ஏன்னா பழையபடி சமணங்கால் போடுற மாதிரி தான் நான் பண்ணிக்கிறேன் அப்படின்னு ஒரு பக்கம்னு. ஆப்ரேஷன் பண்ணாலும் எனக்கு அந்த வலி இருக்குதுங்க, அது பண்ணி வந்து ஒரு மாதம் கஷ்டப்படணும், காலை மடக்கி நீட்டுக்கு ஃபிசியோதெரப்பி பண்ணணும், இப்படிங்கிற நிறைய எதிர்வினைகள் வந்து இருந்து கொண்டே இருக்கிறது. ஆனாலும் எங்களை வழிநடத்தி கொண்டிருப்பது என்னென்னு பார்த்தீங்கன்னா அந்த அறுவை சிகிச்சை செய்து அவங்க நல்லா இம்ப்ரூவ் ஆகி ஓரிரு நாட்கள்லேயே எந்திரிச்சு நடக்கிறதும், அந்த ஒரு இரு நாட்கள் வலி இல்லாமல் இருப்பதும். அறுவை சிகிச்சை பண்ணால் வலி இருக்குமான்னு கேட்டால் அந்த வலி இல்லாமல் இப்போ லேட்டஸ்ட்டான ட்ரீட்மெண்ட் என்ன வலி இல்லாமல் பண்ணலாம். வலி ஏன் குறைகிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுக்கு உண்டான வலி நிவாரண இன்ஜெக்ஷன் போடுறோம், எப்படி ஒரு இன்ஜெக்ஷன் போடுறோம். அப்புறம் ரோபோட்டிக்கில் பண்ணுறப்போ மிக குறைவான டேமேஜ். இப்போ நம்ம வந்து ஒரு பொருளை எடுத்து ரொம்ப கசக்கிறோம். ஸோ அப்போ அந்த கசக்காமல் மெல்லிசாக அதை பண்ணுறப்போ அதுக்கு ஏ ஏற்ப அதை அந்த டேமேஜ் நம்ம சொல்கிறோம், அந்த சர்ஜிக்கல் ஹேண்ட்லிங் சொல்கிறோம். சர்ஜிக்கல் ஹேண்ட்லிங் குறையும் பொழுது அதற்கான வலியும் குறையும். ஸோ அந்த குறைவான வலியும் இல்லாமல் இருப்பதற்கு எபிடியூரல் அப்படின்னு நம்ம அட்வான்ஸ்டான ட்ரீட்மெண்ட் பண்ணுறோம். இது மாதிரி நவீனங்கள் இருக்கிறது. ஸோ அறுவை சிகிச்சை செய்து முடிது ரெண்டு நாளில் வாக்கர் வச்சு நடக்கிறாங்க, ஒரு வாரத்துக்கு வாக்கர், ஒரு மாதம் வாக்கர் அப்படிங்கிறதெல்லாம் இப்போ மாறி போச்சு, மலை ஏறி போச்சு அப்படிம்பாங்கல்ல, அந்த மாதிரி தான் நம்ம இப்போ இருக்கிற காலகட்டத்தில் நம்ம இருக்கிறோம். நம்ம ஏஐ வேர்ல்டில் இருக்கிறோம், நம்ம நிறைய விஷயத்தில் ஏஐ வேர்ல்டில் இருக்கிறோம். ஆனால் நம்ம ரியாலிட்டியில் நம்ம ஒரு வழின்னு வர்றப்ப நம்ம ட்ரீட்மெண்ட் போகிறப்ப ஏஐயை மறந்துடுறோம். மறந்துட்டு நம்ம பழைய இன்னும் பத்து வருஷத்துக்கு முன்னாடி இருபது வருஷத்துக்கு முன்னாடி என்ன பேசிகிட்டு இருந்தோமோ அதையே பேசிகிட்டு இருக்கோம். அதை வந்து தெளிவாக இது வெளிப்படுத்த தான் இந்த பதிவு. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு நோயாளியோட நான் பார்த்த ஒரு ஒரு நேரமும் நான் நான் செய்வதால் மட்டுமில்லை, மற்ற மற்ற மருத்துவர்கள் செய்தாலும் அதை நான் பார்த்து நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன். ஏன்னு கேட்டிங்கன்னா ரெண்டு கால் நீ ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணியிருக்கோம். இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா வயசு என்னாச்சுங்க உங்களுக்கு?
ஐம்பத்தி ரெண்டு.
ஐம்பத்தி ரெண்டு வயசு. இப்போ எத்தனை எத்தனை நாளுக்கு முன்னாடி ஆப்ரேஷன் பண்ணோம்?
இன்னைக்கு ஆறு நாள் ஆயிடுச்சு.
ஆறு நாள். இப்போ வந்து இவங்களுக்கு வந்து ரெண்டு முழங்கால் வலிமா, இதை காமிச்சிருமா. ரெண்டு முழங்கால் வலி, மூட்டு தேஞ்சிருச்சு, ரொம்ப தேய்மானம் ஆயிடுச்சு. நான் சொன்னேன் மூட்டு மாற்று அறுவை சிகிச்சை தான் பண்ணணும் அப்படின்னு. ரெண்டையுமே ஒட்டுக்கா பண்ணிக்கலாமான்னு கேட்டாங்க. பண்ணிக்கலான்னு சொன்னேன். வலி ரெண்டு பக்கம் சேர்ந்துருக்கனால அதிகமாக இருக்குமான்னு இல்லை, வலி இருக்காது, கண்டிப்பாக நீங்கள் ரெக்கவரி எல்லாம் நம்ம ரோபோட்டிக் முறையில் பண்ணுறோம். டெஃபினட்டாக நார்மலாக பண்ணாலும் நல்லா தான் இருக்கும். ரோபோட்டிக் முறையில் பண்ணுறப்போ அது ஒரு தலை சிறந்த ட்ரீட்மெண்ட்டாக இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா அது அந்த டெக்னாலஜி தான். டெக்னாலஜி இல்லாதப்போ நம்ம எப்படி இருந்தோம், டெக்னாலஜி இருக்கிறப்ப நம்ம இப்போ எப்படி இருக்கிறோம். இந்த டெக்னாலஜியை நல்லா யூஸ் பண்ணுறப்ப அந்த டெக்னாலஜியில் கிடைக்கிற பெனிஃபிட் என்ன, அதே பெனிஃபிட் தான் மருத்துவத்துறையிலையும் கிடைக்குது. ரெண்டு முட்டிங்கால் ஆப்ரேஷன் பண்ணால் கால் நீட்டுங்கம்மா, நல்லா நீட்டுங்க, இந்த கால் நீட்டுங்க, ரெண்டு காலையும் நல்லா நீட்டுறாங்க, ரெண்டு காலையும் நீட்டுங்க, மடக்குங்க. இப்போ அறுவை சிகிச்சை செஞ்சு ஆறு நாள் இருக்கும். ஆறு நாள் ஆச்சு இல்லைங்க, ஆறு நாள்.
ஆறு நாள்.
இப்போ எனக்கு என்ன ரொம்ப சந்தோஷமான விஷயமா இருக்குன்னா, முதல்ல அறுவை சிகிச்சை செய்கிறப்போ இவ்வளோ கால் மடக்கி நீட்டுறதெல்லாம் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இதெல்லாம் இந்த கொண்டு வரதுக்கு ஒரு மூணு மாதம் ஆகும். இப்போ ஆறு நாள் அவங்களே காலை நீட்டி மடக்குறாங்க, கம்ஃபர்டபுளாக இருக்காங்க. அடுத்து ரெண்டாவது விஷயம், எந்திரிச்சு அப்படியே லைட்டாக நடக்குமா, அப்படியே எந்திரிச்சு கொஞ்சம் நடங்க. இப்போ எந்த வாக்கர் சப்போர்ட்டும் இல்லை, கம்ப்ளீட்டாக நார்மலாக நடக்கிறாங்க. ஸோ இது வந்து இது வந்து ஒரு பெரிய விஷயம். ஏன்னா இப்போ இந்த வாக்கர் சப்போர்ட் இல்லாமல் திரும்பிப்பாங்க, வாக்கர் சப்போர்ட் இல்லாமல் நடக்கிறது அப்படிங்கிறது வந்து ஒரு மூட்டு மாற்று சிகிச்சையில் உள்ளபடியே ஒரு அவங்க நோயாளிக்கு மருத்துவ பயனாளி அவங்களா இருக்கட்டும், அவங்களுக்கு கூட உறவினராக இருக்கட்டும், அவங்கள விட ம உண்மையான சந்தோஷம் உட்காந்துக்குமா, உண்மையான சந்தோஷம் மருத்துவருக்காக தான் இருக்கும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்மளுக்கு தான் அப்போ தான் நம்மளுக்கு ஒரு ஆப்ரேஷன் பண்ணுறதுல ஒரு சந்தோஷம் வருது. நம்ம ஒன்று பண்ணுறோம், நல்லா ரெக்கவரி ஆகுறாங்க, நல்லா இம்ப்ரூவ் ஆகுறாங்க. ஸோ நம்ம பதினேழு வருடங்களாக மூட்டு மாற்று சிகிச்சையில் மேற்கொண்டாலும் ஒரு ஒரு வருடங்களும் நவீனங்கள் வந்து கொண்டே இருக்கிறது. அந்த நவீனங்கள் உண்மையாலுமே மக்களுக்கு பிரயோஜனமாக இருக்கா அப்படின்னு பார்க்குறப்ப கண்டிப்பாக பிரயோஜனமாக இருக்குது. ஏன்னா நாங்கள் கிட்டத்தட்ட முந்நூறு மூட்டு மாற்று சிகிச்சைகள், ரோபோட்டிக் சிகிச்சைகள் ஒன்றரை வருடங்களாக பண்ணி கொண்டிருக்கிறோம். அதில் இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குது டெஃபினட்டாக. இது வந்து மூ மூ ரோபோட்டிக் சிகிச்சை பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக இல்லை, ஒரு மூட்டு மாற்று சிகிச்சையில் பயம் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த பயம் போகிறதுக்காக. அறுவை சிகிச்சை பண்ணி உங்களுக்கு இப்போ ஆறு நாள் ஆச்சு, ஆப்ரேஷன் பண்ணதுக்கப்புறம் வலி ரொம்ப தாங்க முடியாத வலி ஏதாவது இருந்ததா?
இல்லைங்க.
உண்மை உண்மையாலுமே வலி இல்லைல்ல உங்களுக்கு?
வலி இல்லைங்க.
அதாவது எப்படி சாத்தியம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எபிடியூரல் அனால்ஜீசியா. நம்ம ஆப்ரேஷன் பண்ணுறப்ப நம்ம மயக்க மருந்து கொடுத்து பண்ணுறோம். அதே மயக்கத்தை நம்ம தொடர்ச்சியாக வச்சிருக்க முடியாது. ஆனால் மயக்கத்தில் வச்சிருக்க முடியாது, ஆனால் வலி இல்லாமல் வச்சிருக்க முடியும். அதுதான் எபிடியூரல் அனால்ஜீசியா பெயின் மேனேஜ்மெண்ட் நம்ம சொல்கிறோம். அந்த post operative pain management improve ஆயிடுச்சு. ரெண்டாவது, அந்த பெயின் கம்மியாகிறதுக்கு வலியை நம்ம நிவாரணம் பண்ணாலும் வர்ற வலியே கம்மியாகிறதுக்கு தான் நம்ம டெக்னாலஜி லெஸ் இன்வேசிவ் டெக்னாலஜின்னு சொல்கிறோம். லெஸ் இன்வேசிவ்னா டேமேஜ் கம்மியாக பண்ணுறது, ஒன்றை வந்து கஷ்டப்பட்டு இது பண்ணாமல் மினிமலான இன்வேஷனில் பண்ணுறது, கம்மியான டேமேஜஸில் அந்த ரீப்ளேஸ் பண்ணி விடுறது, அதை மூட்டை மாற்றுவது. ஸோ அது ஒரு இரண்டாவது ஒரு காரணம். மூன்றாவது முக்கியமாக வந்து நோயாளியுடைய தன்மை. சில பேர்த்துக்கு வந்து வலி ரொம்ப அதிகமாக இருக்கும், அவங்க வலி தாங்கக்கூடியாத கேரக்டராக இருப்பாங்க. சிலர் வலி நல்லா தாங்கிக்குவாங்க, இவங்களுக்கு வலி தாங்கக்கூடிய சக்தி நல்லா இருக்கலாம், அது ஒரு காரணம். நான்காவது காரணம் வந்து நம்ம வந்து கரெக்டான ஃபிசியோதெரப்பி. அவன் ஃபிசியோதெரப்பியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரோபோட்டிக் சிகிச்சையில் முக்கியமானது அதுதான். பயப்படுறாங்க நிறைய பேர். ஆப்ரேஷன் பண்ணதுக்கப்புறம் காலை மடக்கி நீட்டுறது கஷ்டமாக கிடையவே கிடையாது. பாருங்கள் எவ்வளோ கம்ஃபர்டபுளாக நீட்டி மடக்கிறாங்க. கால் நீட்டுங்க, கம்ஃபர்டபுளாக நீட்டுறாங்க, கம்ஃபர்டபுளாக மடக்கிறாங்க. இது எப்படி சாத்தியம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு சீராக நீட்டுவது, சீராக மடக்குவது. இது எப்படி இருக்குன்னா, ஒரு குண்டு முழி இல்லாத ஒரு ரோடு, ஸ்ட்ரெயிட்டாக இருக்க ஒரு ரோடு, அதில் வண்டி போயிட்டு இருக்கப்ப எங்கேயுமே டேர்ன் எடுக்க வேண்டியதில்லை. எங்கேயுமே குண்டு குழி இல்லாதனால மேடு வெள்ளம் ஏறி இறங்காது, அப்படியே ஸ்மூத்தாக போகிற மாதிரி இருக்கும். அதே ஸ்மூத்னஸ் தான் முழங்கால்லையும் உள்பக்கமும் வெளிப்பக்கமும் பேலன்ஸ் கரெக்டாக இருந்து அதை காலை நீட்டுறப்பவும் அப்படியே முழுசாக மடக்கிற வரைக்கும் உள்பக்கம் வெளிப்பக்கம் எங்கேயுமே ஆடாமல், எங்கேயுமே அசையாமல், ஆடாமல், இறங்காமல், ஏறாமல் இருந்ததுன்னா சீரான மடக்குதல் நீட்டுதல் கிடைக்கும். அதே அளவுக்கு ஸ்ட்ராங்காகவும் இருக்குது, ஸ்மூத்தாகவும் இலகையும் கொடுக்குது. இதுதான் வந்து அந்த டெக்னாலஜி. இது இந்த அந்த மில்லி மீட்டர், அதாவது மிக துல்லியமான சிகிச்சைன்னு சொல்கிறோம்ல, அந்த சிகிச்சையில் பண்ணுறது தான். ஸோ இது வந்து மூட்டு சிகிச்சையிலேயே பெஸ்ட்டு வந்து முழங்கால் மூட்டு மாற்று சிகிச்சை தான் அப்படிங்கிறது அறிவியல் பூர்வமாக நிரூபிக்கப்பட்ட ஒன்று. அதுலேயும் ரோபோட்டிக் சிகிச்சை இருப்பதுங்கிறது ஒரு சிறந்த ஒன்று. ஸோ அப்போ இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக ஒரு மூட்டு மாத்திரை ஆப்ரேஷன் பண்ணலாமா வேணாமா, பயமாக இருக்கே, பக்கத்தில் ரெண்டு மூணு பேர் பண்ணிட்டு வந்து நடக்கிறப்ப கஷ்டப்படுறாங்களே, நம்ம பண்ணிக்கலாமா வேண்டாமா, வலியும் தாங்க முடியல, பண்ணுறக்கும் பயமாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு ஒரு டெஃபினட்டாக ஒரு ஆறுதலான ஒரு வார்த்தைகளாக இருக்கும். இது ஆறுதலான வார்த்தைகள் வா மட்டும் அல்ல, இது அறிவியலோடு சேர்ந்த வாழ்க்கை. ஏன்னா இது வந்து நான் வந்து சும்மா வந்து ஒரு இப்படி காலை மடக்கிறாங்க நீட்டுறாங்க ஆப்ரேஷன் பண்ணாத ஒரு பேஷண்ட் நம்ம சொல்ல, ஆப்ரேஷன் பண்ணி ஆறு நாள் தான் ஆச்சு, இன்றைக்கி டிஸ்சார்ஜ் ஆகுறாங்க. பார்த்து எவ்வளோ கம்ஃபர்டபுளாக வாக்கர் இல்லாமல் காலை நல்லா மடக்கி நீட்டி ஃபிசியோதெரப்பி ரொம்ப ஸ்ட்ரகிள் பண்ணாமல் கஷ்டப்படாமல் வலி வேதனை இல்லாமல் திரும்பும் பொழுது உள்ளபடியே அது மருத்துவருக்கு, அது அறுவை சிகிச்சை மரு செய்த மருத்துவர்களுக்கு வந்து எவ்வளோ எங்களுக்கு பெருமையாக இருக்கும் அப்படிங்கிறது வந்து நான் இதை பகிர்ந்துக்கிறேன். இந்த வீடியோ காணொலியை பார்ப்பவர்கள் கண்டிப்பாக முழங்கால் மூட்டு மாற்று வலி தளி வலி தாங்க முடியாமல் இருந்து நடக்கிற கஷ்டப்பட்டிருந்தீங்கன்னா கண்டிப்பாக அறுவை சிகிச்சை செய்து கொள்ளுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு அது வந்து நிரந்தர தீர்வாக இருக்கும். இது ஓரிரு வருடங்கள் அல்ல, கிட்டத்தட்ட இருபது வருடங்களுக்கு மேலே இது வந்து வலி இல்லாமல் இருக்கும். உங்களுக்கு வந்து ஒரு பர்மனன்ட் சொல்யூஷன், ஒரு முழங்கால் வலிக்கு, முழங்கால் மூட்டு தேய்மானத்திற்கு இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு முற்றுப்புள்ளியை வைக்கும். நன்றி, வணக்கம்.